நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் நம்ம எங்க சிஎம் சார் ஸ்டாலின் சாருக்கு ரொம்ப நன்றி.
நான் வந்து வேர்ல்டு எபிலிட்டி யூத் கேம்ஸ்ல வந்து 1500, 800 கோல்டு மெடல் அடிச்சிருக்கேன். அப்புறம் 400 மீட்டர்ல பிரான்ஸ் மெடல் அடிச்சிருக்கேன். இன்னும் நாங்க மேலும் மேலும் நிறைய மெடல் அடிச்சு தமிழ்நாட்டுக்கும் நாங்க பெருமை சேர்ப்போம்.
தாய்லாந்து நாட்டில் மாற்றுத்திறனாளிகளுக்கான உலக அளவிலான இளைஞர் விளையாட்டுப் போட்டியில் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவி அமுல்யா ஈஸ்வரி மற்றும் கல்லூரி மாணவர் வருண் ஆகியோர் மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள், இதுபோன்று மென்மேலும் பதக்கங்களை வென்று நாட்டிற்கு பெருமை சேர்க்கப் போவதாக நம்பிக்கை தெரிவித்தனர். அப்போது உதவி ஆட்சியர் வைஷ்ணவி பால், மாவட்ட விளையாட்டு அலுவலர் மற்றும் இளைஞர் நல அலுவலர் ராஜா ஆகியோர் உடன் இருந்தனர்.
என் பேர் வருண். நான் வந்து வளையப்பட்டி என்ற உசிலம்பட்டி பக்கத்துல இருக்க ஒரு கிராமத்துல இருந்து வந்திருக்கேன். நான் வந்து அரசு சட்ட கல்லூரி பிஏ எல்எல்பி மதுரையில ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன். நாங்கள் வந்து பாரா யூத் எபிலிட்டி அப்படின்ற ஒரு தாய்லாந்தில் நடந்த ஒரு போட்டியில வந்து பிரான்ஸ் மெடல் டிஸ்கஸ்லையும் சில்வர் மெடல் ஷார்ட் புட்லையும் பண்ணியிருக்கேன். எங்களை வந்து உயரிய உதவித்தொகை கொடுத்து திரு நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் நம்ம எங்க சிஎம் சார் ஸ்டாலின் சாருக்கு ரொம்ப நன்றி. எங்களை வந்து நல்லா மோட்டிவேட் பண்ணி எங்களுக்கு வந்து உதவித்தொகை கொடுத்து எங்களை அவ்வளவு தூரம் அனுப்பிச்சு விட்டு கண்டிப்பா மெடல் அடிக்கணும்னு சொன்னாரு. நாங்கள் சார் சொன்னதை கேட்டு நாங்கள் நல்லா மோட்டிவேட் ஆகி நாங்கள் வந்து ரெண்டு மெடல் நான் பார்ட்டிசிபேட் பண்ண ரெண்டு கேம்லயுமே நான் ரெண்டு மெடல் பண்ணியிருக்கேன். எங்க ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி எல்லாருக்குமே நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என் குடும்பத்துக்கு நன்றி, என் நண்பர்களுக்கு நன்றி. அப்புறம் வந்து திரு ரஞ்சித் குமார் சார், அவரு தான் என்னை வந்து கோச்சிங் பண்ணாரு. சாருக்கு ரொம்ப நன்றி.
சரி, நான் மதுரை மாவட்டத்துல இருந்து பேசுறேன். இந்த எங்களை நிறைய ஊக்கத்தொகை கொடுத்து இந்த மாதிரி நாங்க கேட்டிருந்தோம். உதயநிதி அண்ணா கிட்ட கேட்டு நாங்க இந்த மாதிரி கஷ்டத்துல இருக்கோம், அதனால கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தோம். அதனால எங்களுக்கு உதவி ஊக்கத்தொகை கொடுத்து எங்களை நல்லா வாழ்த்து அனுப்பிச்சு விட்டாங்க. அதே மாதிரி நான் வந்து வேர்ல்டு எபிலிட்டி யூத் கேம்ஸ்ல வந்து 1500, 800 கோல்டு மெடல் அடிச்சிருக்கேன். அப்புறம் 400 மீட்டர்ல பிரான்ஸ் மெடல் அடிச்சிருக்கேன். இன்னும் நாங்க மேலும் மேலும் நிறைய மெடல் அடிச்சு தமிழ்நாட்டுக்கும் நாங்க பெருமை சேர்ப்போம்.